வச்ச கோரிக்கை சரியா? முடிச்சு கொடுப்பியா கொடுக்க மாட்டியான்ட்டு வந்து நிற்கிறேன். ஆனால் புடிவாத குணத்தில் நிற்கிது. அதுதான் வேணுங்கிற நிலையில நிற்கிது. ஆனால் அது வரும். அதுக்கு இன்னும் நல்லது கெட்டது எதுவும் நடக்கலை. சரியா? இன்னொரு ஒரு முறை அந்த இடத்துக்கிட்ட போய் நின்று பேசுனா வலி என்னங்கிறது உனக்கே தெரிஞ்சு போயிடும். சரியா? இந்த முறை போயிட்டு
எனக்கு தலையில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, திடீர்னு உடம்பு சரியில்லை. அது எதனால
எந்த பிரச்சனையும் இல்லையா? உன்னோட குழப்பங்கள் தான் காரணமே. சரியா? உன்னோட குழப்பமும் உன்னோட கண்ணீரும் தான். சில யோசனைகளை நீ மனசுக்குள்ளார போட்டு புதைச்சி வச்சு நிற்கிற. சரியா? அது ஒரு நிலையில இல்லை தாய் உனக்கு. நீ கவலைப்படாத, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. சரியா? உனக்கு அது ஒன்று நல்லது நடந்துச்சுன்னா தலையத்துக்கு கீழே வச்ச மாதிரி நல்லபடியாக முடிச்சுட்டா. இந்த கண் கலங்குறதுக்கு காரணம் தான் அந்த தலைக்கு உண்டான வலியே. சரியா?